வணக்கம் நேர்களே, நான் உங்கள் உணவே மருந்து மனோகர் பேசுகிறேன். இன்று நீங்கள் காண்பது நல்ல ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு நிவாரண பொருள் செய்கிறேன். முருங்கைக்கீரை சூப்பு. இது சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்ல வலுவு கொடுக்கும். உடம்பு உறுப்புகள்லாம் நல்லா வேலை செய்யும். கை கால் குடைச்சல், மூட்டு வலி, கண் பார்வை இதெல்லாம் உங்களுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். இதை வந்து காலையிலையும் சாப்பிட்லாம், மாலையிலையும் சாப்பிட்லாம். வெறும் வயிற்றில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. செய்முறை காண்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை நாலு கொத்து,
ஆ.
சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு ஒரு பத்து பல், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. ஒரு பாத்திரம் வச்சு ஸ்டவ்வில் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க.
வெங்காயம், ஆ, இந்த ஜீரகம்.
தேவையான வெங்காயத்தை, தேவையான மிளகு எடுத்து ஜீரகத்தையும் கொஞ்சம் சேர்த்து எடுத்து கொள்ளவும். நல்லா
அதை கட் பண்ண முடியுமா? அப்படியே
ஒரு மைய அளவுக்கு ஒரு அளவுக்கு லைட்டாக நசுக்கினாலே போதும். பூண்டு இருந்து போட்டு எடுத்து அது நசுக்குங்க.
கட் பண்ண
அது கூட வெங்காயத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து நசுக்கலாம். முருங்கைக்கீரை நம்ம வந்து தழையோடு இல்லாமல் தழையும் அது கூட இந்த காம்பு, அந்த காம்பில் தான் அதிக சத்து இருக்குது, அந்த தண்டு காம்பில்.
கையை கொண்டு
அதனால அந்த க தண்டுலாம் எல்லாமே கிள்ளி அதில் போட்டுக்கலாம். அந்த நம்ம ஊற்றுற தண்ணியில் அது எல்லாத்தையும் போட்டு அது எல்லாமே போட்டுக்கலாம்.
இங்க
அதில் போட்டுக்கிட்டு
தெரியுதா? ஆ.
அந்த இஞ்சி பூண்டு நசுக்கணும் பாருங்கள். நம்ம இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மிளகு நசுக்கணுன்றத திருப்பி அதிலேயே போட வேண்டியது தான்.
ஆ, கொஞ்சோண்டு மஞ்சள்
ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நமக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு ரெண்டு கொதி வரணும். ரெண்டு கொதி, நாலு கொதி, ரெண்டு கொதி, மூணு கொதி அல்லது வந்தால் இறக்கி வைத்துக்கலாம்.
கொஞ்சம் கட் பண்ணதை
ரொம்ப நல்லது. ஆண்மை வீரியம் சொல்லுவாங்கள்ல, அது அதனால் அது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தக்காளி ஒரு பழம் புழிஞ்சிக்கலாம் அப்படி.
தக்காளி ஒன்று நல்லா காட்டு.
கொதிக்கட்டும்.
நல்லா கொதி வந்த பிறகு
இதை காட்டு.
பாருங்க, நல்லா கொதி வருது.
நல்லா கட் சூப்பராக காட்டு. சீக்கிரம் கொதிக்கட்டும்.
அப்படியே ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம வடிச்சு வடிகட்டிக்கலாம்.
வடிகட்டுறதை காட்டலாம்.
வடிகட்டி
காட்டு, எடுக்கிறியா? அந்த பக்கமாக.
முருங்கை சூப்பு தர தயாராகிவிட்டது.
ஆ,
காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. மாலையிலும் சாப்பிட்லாம். மழை காலத்தில் அதை விட சாப்பிட்லாம். சளிக்கு நல்லது.
அப்படியே எடு.
சூப்பர். பாய்.
சாப்பிட்றது கொடு.